அதிமுக உருவான கதையை எடுத்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய புகழ் கேவலப்பட்டு போயிடும். ஏன்னா தொண்டையில் சுடப்பட்டு பத்தாண்டு காலம் வந்தவன் போனவன்லாம் அரசியல் இயக்கம் நடத்திக்கிட்டு இருந்தான் அதிமுகவை. ரெண்டாவது நாலண்ணா ஒரு அண்ணா ரெண்டண்ணா இருக்கும்போதே ஒரு லட்சம் கோடியை இந்தியாவை தமிழ்நாட்டுக்கு கடன் வச்சுட்டு போனவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சொல்லும்படியான திட்டம் காமராஜர் கொண்டு வந்த சத்துணவுல ஒரு முட்டையை எக்ஸ்ட்ரா போட்டார். வேறு என்னத்தை தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்கான வளர்ச்சிக்கான பாதையில் தமிழ்நாட்டை விட்டுட்டு போனார் சொல்லுங்க பார்ப்போம். அதிமுகக்காரன் எம்ஜிஆர் புகழை பேசுனா கேவலப்பட்டு போயிடுவாங்க. அதிமுக தொடர்ந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் அதிமுக. எம்ஜிஆர் அப்படி தான் உருவாக்குறார் கட்சி. அதுக்கப்புறம் ஜானகி அம்மையால் விரட்டிட்டு ஜெயலலிதா அதே மணிக்கு தான். இன்றைக்கி சசிகலாவை விரட்டி விட்டுட்டு எடப்பாடி முதலமைச்சர். இப்படியான அதிமுக வரலாறு தான் இங்கே இருக்க ஒழிய ஒரு சொல்லும்படியான வரலாறு திட்டமோ இவர்கள் செய்த சாதனைகளோ ஒரு மயிரும் கிடையாது. இலவசங்கள் பேரில் நாட்டை குட்டிச்சோறாக்குனதான் மிச்சம்.